சுற்றுலா பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகள் மோதிக்கொண்ட மூன்றாவது இறுதியுமான 2020 போட்டியில் நேற்றைய நாளில் இலங்கை அணி ஒரு அபார வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது. நேற்றைய நாளில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் இலங்கை அணியை துடுப்படுத்தாடுமாறு பணித்த வேளையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசங்க எந்தவித ஓட்டங்களை பெறாத வேளையில் கமில் மிசார மிரட்டி இருந்தார். 8 பந்துகளுக்கு 20 ஓட்டங்கள், 3 4 ஓட்டங்கள், 1 6 ஓட்டம் அடங்கலாக பெற்றுக்கொண்டார். அதற்கு பின்னதாக குசல் மெண்டிஸும் மிரட்டி இருந்தார். 30 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். 16 பந்துகளுக்கு 2 பவுண்டரிகள், 2 6 ஓட்டங்கள் அடங்கலாக 187 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ரேட்டோட நேற்றைய நாளில் அடிச்சாடியிருந்தார். கமில் மிஷாரவினுடைய ஸ்ட்ரைக் ரேட்டும் தசுன் ஜானகனுடைய ஸ்ட்ரைக் ரேட்டும் அதோடு ஜனித் லியனகே ஸ்ட்ரைக் ரேட்டும் மிக சிறப்பாக இருந்தது நேற்றைய நாளில். நேற்றைய நாளினுடைய இலங்கையினுடைய துடுப்பாட்டம் மிக சிறப்பாக இருந்தது. காரணம், 2020 உலகக்கிண்ண போட்டிகள் இப்பொழுது நெருங்கி வருகின்ற வேளையில் இலங்கை அணி இன்னும் பெயர் பட்டியல் அறிவிக்கப்படாத நிலையில் இப்போது இலங்கை தேர்வுக்குழு யாரை அணியில் சேர்ப்பது என்கின்ற குழப்பத்தில் இருப்பார்கள் போல் தெரிகிறது. காரணம், நேற்றைய நாளில் நடைபெற்ற அந்த அடியும் சிக்சர்களும் மழை என மழவென வெளுத்து வாங்கியிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இலங்கையினுடைய அணித்தலைவர் தசுன் ஜானக்கை பொறுத்தவரை அவருடைய ஆட்டம் என்பது கடந்த 2022ஆம் ஆண்டுகளுக்கு முன்னதாக நடைபெற்ற 2020 தொடர் ஒன்று ஆஸ்திரேலிய அணியினோட போட்டியில் வெற்றி பெறுவதற்கு நிறைய ஓட்டங்கள் தேவைப்பட்ட போது அவர் அடித்தாடிய விதம்தான் நேற்றைய நாளிலும் அவர் அதை செய்து காட்டியிருந்தார். மீண்டும் ஒரு முறை அணியுடைய ஓட்ட விவரங்களை பார்த்தால் தனஞ்சய டி சில்வா 22 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். 15 பந்துகளுக்கு 4 பவுண்டரிகளை மாத்திரம் பெற்றுக் கொடுத்தார். அவர் ஸ்ட்ரைக் ரேட் 146ஆக இருந்தது. அசலங்க மீண்டும் ஓரளவு ஃபோமுக்கு வந்திருக்கார் போல் தெரிகிறது. 21 ஓட்டங்களை எடுத்திருந்தார். 13 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம், ஒரு 6 ஓட்டங்கள் அடங்கலாக. இதில் மிக கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் ஜனித் லியனகே ஏற்கனவே இந்த தொடரில் தான் அறிமுக போட்டி ஒன்றை முதலாவது போட்டியிலே 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அது இலங்கையினுடைய ஒரு நாள் அணியை போன்றுதான் விளையாடுகிறார் என்ற அழுத்தங்கள் இருந்தாலும் இன்றைய தினம் அவர் அவரை நிரூபித்திருக்கிறார். ஜனித் லியனகே 8 பந்துகளுக்கு 22 ஓட்டங்கள், 3 பவுண்டரிகள், ஒரு சிக்ஸர் அடங்கலாக 275 ஸ்ட்ரைக் ரேட்டுடன் நேற்றைய நாளில் ஆடியிருந்தார். குறிப்பாக இலங்கையினுடைய இந்த திறமை அனைத்தும் இருக்கின்ற வேளையிலும் கூட சரியான முறையில் இலங்கை அணி இன்னும் தங்களை தயார் நிலையில் இல்லாமல் இருப்பதன் காரணமாக தான் பல போட்டிகளில் தோல்வி அடைகிறார்கள் போல் தெரிகிறது. காரணம், இப்பொழுது 12 ஓவர்களுக்கு 160 என்கின்றது மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் ஆகும். ஆனால் நேற்றைய நாளில் இதை சர்ச் பண்ணுவது என்பது, இலங்கை துரத்தி பிடிப்பது என்பது இலகுவான காரியமல்ல. ஆனால் நேற்றைய தினம் பாகிஸ்தானுக்கு அதை செய்து காட்ட முனைந்திருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலே பாகிஸ்தானுடைய அணித்தலைவர் சல்மான் அலியாக இருக்கின்ற வரையும் அந்த போட்டி இலங்கை பக்கமாகவே இல்லை, பாகிஸ்தான் பக்கம்தான் இருந்தது. 12 பந்துகளுக்கு 45 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 5 4 ஓட்டங்கள், 3 6 ஓட்டங்கள். அவர் ஸ்ட்ரைக் ரேட்டை பார்த்தீங்கன்னா 375 வச்சிருந்திருப்பார். மிக சிறப்பாக ஆடியிருந்தார். பெரிதும் இலங்கை அணிக்கு மிரட்டி வந்திருந்த ஃபஹ்ரான் நேற்றைய நாளில் ஆட்டமிழந்ததை அடுத்து அணிக்கு அவர் வந்த வேளையிலே அவருடைய தேவையை கருதி மிக சிறப்பாக அணியினுடைய ஓட்டங்களை தேவைப்படுகின்ற போது ஒவ்வொரு பந்துகளும் தேவை என்கின்ற அடிப்படையில் நேற்றைய நாளில் மிக சிறப்பாக செஞ்சிருந்தாங்க பாகிஸ்தானுடைய வீரர்கள்.
உஸ்மான் கான் அவரும் நேற்றைய நாளில் இந்த ஒரு ஓட்டத்தை பெற்ற வேளையில் ஆட்டமிழந்த வேளையில் முகமது நவாஸ் வந்து ஒரு சின்ன பிரேக் த்ரூ ஒன்று கொடுத்தாரு. 28 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் 15 பந்துகளில். 2 4 ஓட்டங்கள், 2 6 ஓட்டங்கள் அடங்காக 186 ஸ்ட்ரைக் ரேட்டோட. இன்னொரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், நேற்றைய நாளில் நஃபி என்கின்ற பாகிஸ்தானுடைய இளைய வீரர் ஒருவர் நேற்றைய போட்டியில் விக்கெட் கீப்பராக அறிமுகமாயிருந்தார். அவர்தான் நேற்றைய நாள் வனிந்து ஹசரங்க போட்டா என்ன, தனஞ்சய டி சில்வா போட்டா என்ன, யார் என்ன போட்டாலும் நான் அடிக்கிற அடி அடிப்பேங்கிற மாதிரி செம்மையாக ஃபார்ம்ல இருந்து நேற்று சிக்ஸர்களை பறக்க விட்டார். 26 பந்துகள் 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 15 பந்துகளில் ஒரு சிக்ஸர்கள் ஒரு பவுண்டரிகள் அடங்கலாக நேற்றைய நாளில் 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 173 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருந்தார். சதாப் கானும் அந்த வேளையிலே மிரட்டி இருந்தார். இலங்கை அணியினுடைய இறுதி ஓவர் வரை இந்த போட்டி சென்று கொண்டிருந்தது. நேற்றைய நாள் இலங்கை அணிக்காக பந்து வீச்சில் மிக சிறப்பாக செய்திருந்தார் வனிந்து ஹசரங்க. வனிந்து ஹசரங்க தான் நேற்றைய நாளில் 35 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அதே வேளையிலே துடுப்பாட்டத்திலும் ஒரு ஓட்டங்கள் பெற்றிருந்தார். மகேஷ் தீக்ஷனா 2 ஓவர்கள் பந்து வீசி 27 ஓட்டங்களை கொடுத்து எந்தவித விக்கெட்டும் எடுக்கவில்லை. இஷான் மாலிங்க 2 ஓவர்கள் வீசி 27 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். மதீஷ பத்திரன 3 ஓவர்கள் பந்து வீசி 34 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். தனஞ்சய டி சில்வா 2 ஓவர்கள் வீசி 22 ஓட்டங்களுக்கு எந்தவித விக்கெட்டும் கைப்பற்றவில்லை. ஆனால் நேற்றைய நாளில் இஷான் மாலிங்க இறுதி ஓவரில் வீசப்படுகின்ற போது இலங்கை அணியினுடைய வெற்றியை சில வேளை பறிகொடுப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. காரணம், அவருடைய பந்து வீச்சு அவ்வளவு மோசமாக இருந்தது. என்னதான் இலங்கை அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலும் இலங்கை அணி இன்னும் தகுதியான ஒரு அணியை தெரிவு செய்ய